ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம், திருக்கண்ணபுர பாசுரம். அடித்தலமும் தாமரையே அங்கையும் அங்கையும் பங்கயமே என்கின்றாளால், முடித்தலமும் பொற்பூணும் என் நெஞ்சத்துள் அகலா என்கின்றாளால், வடித்தடங்கண் மலர் அவளோ வரையாகத்து உள்ளிருப்பாள் என்கின்றாளால், கடிக்கமலம் கள்ளுகுக்கும் கண்ணபுரத்தம்மானைக் கண்டாள் கொலோ. அடித்தலமும் தாமரையே அங்கையும் பங்கயமே அங்கையும் பங்கயமே என்கின்றாளால், முடித்தளமும் பொற்பூணும் என் நெஞ்சத்துள் அகலா என்கின்றாளால், வடித்தடங்கண் மலர் அவளோ வரையாகத்து உள்ளிருப்பாள் என்கின்றாளால், கடிக்கமலம் கள்ளுகுக்கும் கண்ணபுரத்தம்மானை கண்டாள்களோ. அடித்தளமும் தாமரையே, பெருமாளுடைய திருவடிகள் தாமரை மாதிரி இருக்கும். அங்கையும் பங்கயமே, அழகிய கைகளும் பங்கயம் மாதிரி இருக்கான், தாமரை மாதிரி இருக்கான் என்கின்றாளால், அடித்தளமும் தாமரையே அங்கையும் பங்கயமே என்கின்றாளால், முடித்தளமும் பொற்பூணும் என் நெஞ்சத்துள் அகலா என்கின்றாளால். முடித்தளம் அப்படிங்கிறது கிரீடத்தை சொல்கிறார். அப்புறம் பொற்பூணும் அவன் அணிந்திருக்கிற பொன்னாலான ஆபரணங்கள், இவைகளெல்லாம் என் நெஞ்சத்துள் அகலா என்கின்றாளால், முடித்தளமும் பொற்பூணும் என் நெஞ்சத்துள் அகலா என்கின்றாளால், வடித்தடங்கண் மலரவளோ வரையாகத்து உள்ளிருப்பாள் என்கின்றாளால். அழகான வடினா அழகான தடங்கண் பெரிய கண்களை உடைய மலர் அவளோ லக்ஷ்மி மலரில் வாசம் செய்யும் பெரிய பிராட்டி லக்ஷ்மி பிராட்டியோ வரையாகத்து மலை மலை போன்றிருக்கிற பெருமானுடைய மார்பில் உள்ளிருப்பாள் என்கின்றாளால். அங்கே இருக்கா, நித்தியவாசம் செய்கிறாள் பெருமானுடைய மார்பில். இது சொல்லின்னு இருக்கிறதுனால கடித்த கடிக்கமலம் கள்ளுகுக்கும் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் குழு. கடிக்கமலம் வாசனை மிக்க தாமரை மலர்கள், அவைகள் கல்லுகு கள்ளுகுக்கும் தேனை உகுக்கின்றன. அப்படிப்பட்ட கண்ணபுரத்தம்மானை கண்டாள்களோ.
பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அடித்தலமும் தாமரையே அங்கையும் பங்கயமே என்கின்றாளால், முடித்தலமும் பொற்பூணும் என் நெஞ்சத்துள் அகலா என்கின்றாளால், வடித்தடங்கண் மலரவளோ வரையாகத்து உள்ளிருப்பாள் என்கின்றாளால், கடிக்கமலம் கள்ளுகுக்கும் கண்ணபுரத்தம்மானைக் கண்டாள்களோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.